கணக்கான பல கோடிக்கணக்கான சொந்தங்களை உள்ளடக்கிய இந்த சமுதாயம் இன்று இருக்கின்ற நிலைமை மிகவும் வருத்தமாக இருக்கிறது. அண்ணன் இந்த கூட்டத்திலே 13ஆம் ஆண்டு விழாவை மட்டுமல்லாமல் இன்னொரு தலைப்பையும் சேர்த்திருக்கிறார். அதாவது நமது சமுதாயத்திற்கான தனி இடஒதுக்கீடு வேண்டும், அதற்கான போராட்டங்களை நாம் முன்னெடுக்க வேண்டும் என்ற நல்லெண்ண அடிப்படையிலே இந்த தலைப்பையும் இங்கு சேர்த்து வைத்திருக்கிறார். நமது இடஒதுக்கீடு என்று சொன்னால் இன்னைக்கு இந்த வன்னியர் சமுதாயத்தை வட தமிழ்நாட்டில் இருக்கிற அத்தனை கிராமத்துலையும் போய் பாருங்க, நம்ம ஒன்றும் பெரிய அளவில் கல்வியிலையோ வேலை வாய்ப்புலையோ வர்த்தகத்திலேயோ முன்னேறலை. இது பெரும்பாலுமான சமுதாயம் என்று சொன்னாலும் இது போன்ற எந்த துறையிலும் நம்மால் சாதிக்க முடியாமல் இருக்கிறது மிக வருத்தத்தை அளிக்கிறது. இந்த நிலைமையை மாற்ற வேண்டும் என்று சொன்னால் அண்ணன் இப்ப ஜெய்ஹரி அவர்கள் எப்படி இன்னைக்கு இங்க ஒரு கூட்டத்தை ஏற்பாடு செய்து ஒரு சங்கத்தை சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிறார்களோ அதே மாதிரி இலவச கல்வி வாய்ப்பு, பொருளாதாரம், வர்த்தகம் போன்ற அனைத்து கலைத்துறைகள் போன்ற அனைத்து துறைகளிலும் என்னைக்கு நம்ம கால் பதிக்கிறோமோ அன்னைக்கு தான் இன்னைக்கு என்னுடைய சொந்தக்காரர்களை சந்தித்ததுல மட்டற்ற மகிழ்ச்சி. தொடர்ந்து இது போன்ற சொந்தங்கள் நமது வன்னியர்களுக்கு ஒரே ஒரு சாபக்கேடு தான், ஒற்றுமை இல்லைன்னு சொல்லுவாங்க. நம்மளை இப்ப இன்னைக்கு 10 பேர் இங்க வளர்க்குறாங்க ஒரு சங்கத்தை அப்படின்னா அதை எதிர்க்கிறதுக்கு 10 பேர் இருக்கான். 10 பேர் வேற சமுதாய ஆட்கள் இல்லை, நம்ம சமுதாயத்தை சேர்ந்தவன் தான் இருக்கான். அந்த நிலைமையை நம்ம மாற்றணும். இன்னைக்கு ஒரு சமுதாயம் வளருது அப்படின்னா ஒரு வன்னியரை எதிர்த்தானா அவன் வன்னியரே கிடையாது. ஒரு சங்கம் இங்க வளரணும். இன்னைக்கு அண்ணன் ஜெய்ஹரி போன்றவர்களுக்கு எங்கள் மாவட்டத்திலிருந்து வட மாவட்டங்கள்ல எங்களுடைய ஆதரவை தருவோம். இன்னைக்கு என்னுடைய அமைப்புக்கு அண்ணன் ஜெய்ஹரி போன்றவர்கள், மேடையில் வீட்டிற்கும் அனைத்து தலைவர்கள், அனைத்து வன்னியர் சமுதாயத்துக்கு போராடாம எதுவும் கிடைச்சதில்லை. இன்னைய வரைக்கும் வரலாறு எடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாத்தையுமே நம்ம போராடி தான் பெற்றுட்டு இருக்கோம். அப்படிப்பட்ட இடத்துல இன்னைக்கு நம்ம இருக்கோம். இது என்னைக்கு மாறும் என்று சொன்னால் நமது சமுதாயத்தில் அனைவரும் பொருளாதார ரீதியில மேலே வந்தால் மட்டும்தான் நம்மளால இந்த சூழ்நிலையை மாற்றும். மனு பெற்றுக்கிட்டு இருக்கின்ற சாதியை நம்ம மனு கொடுக்குற இடத்துல நம்ம மாறினா மட்டும்தான் இன்னைக்கு இந்த நிலைமை ஒழியும், நமது மக்கள் அனைவரும் நல்லா இருப்பாங்கன்றதை இந்த இடத்துல நான் தெரிவிச்சுக்கொள்கிறேன். அதனால நமது மக்கள் போய் நீங்க சொல்லணும், இன்னைக்கு நம்ம கிட்ட ஒற்றுமை இல்லை, பிற சாதி அதை பயன்படுத்தி எல்லாம் அரசியல், இந்த சமுதாய மக்களை அரசியலுக்காக பயன்படுத்தினானே தவிர எந்த ஒரு கட்சியும் இந்த சமுதாயத்தோடைய வளர்ச்சிக்காக பாடுபடல இன்னைய வரைக்கும். அதனாலதான் இன்னைக்கு நாங்க இன்னைக்கு சங்கமா இன்னைக்கு உருவாகி நின்றுருக்கோம். அதுதான் இன்னைக்கு காரணம். எங்களுக்கான இடஒதுக்கீடா இருக்கட்டும், எங்களுக்கான உரிமையா இருக்கட்டும், எங்களுக்கான பாதுகாப்பா இருக்கட்டும், அதை நாங்களே போராடி பெறக்கூடிய இடத்துல இன்னைக்கு நாங்க இருக்கோம். நாளை ஆட்சி ஆள்கின்ற இடத்திலே இந்த வன்னியர்கள் உட்காருவார்கள். ஒன்று கூடுவோம், வென்று காட்டுவோம், வன்னியர் ஓட்டு அந்நியருக்கு இல்லை என்று சொல்லி இந்த இடத்திலேயே நாம் வாழ வேண்டும் சொல்லிக்கொண்டு வாய்ப்பு தந்த அனைவருக்கும் நன்றியினை கூறி எனது சொந்தக்காரர்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.